Sri Lanka will call Platinum One a landmark. Only 70 will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
Colombo மாநகர சபையின் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்பினர் பதவியை மதுமாதவ அரவிந்த ராஜினாமா செய்துள்ளார். இதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தான் மேல் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதாக அவர் குறிப்பிட்டார்.
கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்ட போது மதுமாதவ அரவிந்த விசேட அறிவிப்பொன்றை விடுத்தார்.
කතා කරත් ඡන්ද කාලෙදී සල්ලි තියනවා නම්, පෝස්ටර් ගහනවා නම්, තමන්ගේ තාත්තා කලින් ඇවිල්ලා තමන්ගේ මූණ ගහලා යනවා නම්, කාවඩියක් ගහනවා නම්, බොන්න දෙනවා නම්, තමන්ගේම මල් මාලේ කලින් යවලා තමන්ටම දා ගන්නවා නම්, කලින් යවපු එකේ රකින්න දානවා නම්, මේ පිළි ලැජ්ජාවට ඡන්දෙ දෙන රටක් මේක.
நாட்டில் எவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டாலும் தேர்தல் காலங்களில் பணம் இருந்தால் போஸ்டர்களை ஒட்டினால், குடிக்க கொடுத்தால், மாலையை அணிவித்தால், பட்டாசுகளை வெடித்தால் வெட்கமில்லாமல் வாக்களிக்கும் நாடு இது. இதற்கு எதிராகவே நான் செயற்பட விரும்புகிறேன். மீண்டும் ஒரு பாடத்தை கற்பித்துக் கொடுக்கவே எதிர்பார்க்கின்றோம்.
අපි කැමති මීට එරෙහිව ගමන් කරන්න. අපි පැහැදිලිවම මේ කරන්නේ තවත් පාඩමක් ඉගැන්වීම පමණයි.
விசேட அறிவிப்பின் பின்னர் அவர் ராஜினாமா கடிதத்தை கொழும்பு மேயரிடம் கையளித்தார். தான் வசிக்கும் கம்பஹா மாவட்டத்திலிருந்து புதிய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கப் போவதாக பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மதுமாதவ அரவிந்த தெரிவித்தார்.
මේ සන්ධානයේ තරඟ කිරීමේදී මම අතිශය හුදකලා.
இந்த கூட்டணியில் போட்டியிடுகையில் நான் தனிமைப்படுத்தப்பட்டேன்.
මේ රටේ මිනිස්සුන්ට මට ඡන්දෙ දෙන්න කියලා නෙවෙයි කියන්නේ.
எனக்கு வாக்களிக்குமாறு நாட்டு மக்களை கேட்கப் போவதில்லை.
යහපත් මිනිස්සුන්ට දීගෙන යන්න.
சிறந்தவர்களுக்கு வாக்களியுங்கள்.
ඉතින් එහෙම මිනිස්සු නම් ඉන්න ඕනේ, ඒගොල්ලන් එයි.
இவ்வாறானவர்கள் விரும்பினால் வருவார்கள், இல்லையென்றால் வீட்டில் இருப்பார்கள்.
එහෙම මිනිස්සු ගෙදර ඉන්න ඕනේ නම් ඒගොල්ලෝ ගෙවල් වල ඉඳී.